வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன டாப்பிக்கை பற்றி நம்ம பார்க்க போறோம்னா, திருப்பூர் சிவில் இன்ஜினியரிங் அசோசியேஷன் மூலியமாக கிடைச்ச ஒரு பிடிஎஃப் வச்சு அதில் இருக்கிற price டேட்டை நான் ஓவர் வியூவாக நம்ம பார்ப்போங்க. ஸோ இது கிரெடிட் ஃபுல்லாமே திருப்பூர் சிவில் இன்ஜினியர் அசோசியேஷன் தான். ஸோ அவங்க ப்ரிப்பேர் பண்ணது தான். ஸோ இந்த திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் சரௌண்டிங்கில் இந்த ரேஞ்சஸில் தான் கிடைக்கும்னு சொல்லி அவங்க அசோசியேஷனில் இன்ஜினியர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் ப்ரைஸை வந்து நிர்ணயிக்கிறாங்க. அதை வச்சு தான் வந்து இன்ஜினியர்ஸு கொட்டேஷன் ஃப்ரேம் பண்ணுறாங்க. ஸோ என்ன எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். ஸோ cement அப்படின்னு போட்டிருக்காங்க. மினிமம் வந்து ஒரு 50 பேக் ஆர்டர் கொடுக்குறோம் அப்படின்னம்னா ரெண்டு தான் பிரிச்சிருக்காங்க. ஒன்று ramco, ultratech, Shankar, Chettinad, jsw cement எல்லாம் ஒரு ரோவாகவும், பிரியா மகால ஒரு ரோவாகவும் கொடுத்துருக்காங்க. ஸோ ramco, ultratech, Shankar, Chettinad, jswலாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து நமக்கு 325 ரூபா டு 340 ரூபா ஒரு மூட்டைக்கு இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு ரேட்டுக்கும் அதே தான் நமக்கு போயிட்டு இருக்குங்க. பிரியா மகாவும் நமக்கு ப்ரைஸில் வந்து வேரியேஷனே இல்லை. அதாவது ஒரு வாரத்துக்கு ஒருக்கா இது கொடுப்பாங்க. ஸோ இந்த வாரம் இதே price தான் நமக்கு போயிட்டு இருக்குது. 290 டு 310க்கு நமக்கு போயிட்டு இருக்குங்க. அடுத்து வந்து ஸ்டீலுங்க. ஸ்டீல்லே வந்து நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, எவ்வளோ டிஸ்டன்ஸ் ட்ராவல் ஆகுறது, இந்த டிபெண்ட்ல தான் டெலிவரி கொடுக்கலாமா இல்லை டெலிவரி சார்ஜ் போடலாமா அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இந்த price பார்த்தீங்கன்னா இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி பெர் கேஜியில் தான் சொல்லுவாங்க, இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி. உதாரணம் ஒரு கிலோ 69 ரூபா அப்படின்னம்னா ஒரு டன் அப்படின்னு எடுக்கிறீங்கன்னா 69,000 ரூபாய்ங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டாடா, jsw, அக்னி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 69 டு 74 ரூபா ஒரு கிலோவுக்கு நமக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து வந்து ஏஆர்எஸ், ஜிந்தால், வைசாக், திருமலா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 59 டு 64க்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து எம்சாண்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளகோவில், கரூர் இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட் 5600. இதே வந்து காரணம்பேட்டை, திருப்பூர் இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட் அதே 5600க்கு போயிட்டு இருக்கிறதுங்க. நெக்ஸ்ட் பி சாண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா 6600 ரூபாய்க்கு ஒரு யூனிட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. போல்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட் 5000 ரூபாய்க்கு போயிட்டு இருக்கிறது. சைஸ் ஸ்டோன் பார்த்தீங்கன்னா நம்பர் பேசஸ்லைங்க ஒரு கல் 85 ரூபாய்ன்னு போயிட்டு இருக்கிறது. ஸோ மெட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜல்லிங்க. ஸோ ஜல்லி முக்காலாக இருக்கலாம், ஒன்றையா இருக்கலாம், சிப்ஸாக இருக்கலாம், எல்லாமே ஒரு யூனிட் வந்து 5 ரூபாய் தானுங்க. ஸோ கிராவல் நம்ம பார்த்தோம்னா ஒரு யூனிட் வந்து 2000 டு 2500 ரூபாய்க்கு போயிட்டு இருக்கிறது. செங்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழனி, தாராபுரம் ஒயர்கட்டு கல் எல்லாமே 11 ரூபாயிலிருந்து 12 ரூபா 50 பைசாவுக்கு போயிட்டு இருக்குது. இதே அந்தியூர் பவானியில இருக்கிற ஹேண்ட் மோல்டு கல் பார்த்தீங்கன்னா 9 ரூபாய் 80 பைசால இருந்து 10 ரூபா 50 பைசா வரைக்கும் நமக்கு போயிட்டு இருக்கிறதுங்க. ஃப்ளையாஷ் கல் பார்த்தீங்கன்னா நமக்கு 7 ரூபாய் 75 பைசா டு 8 ரூபாய் 50 பைசாவுக்கு நமக்கு போயிட்டு இருக்குங்க. ஸோ மேஜராக கன்ஸ்ட்ரக்ஷன்ல யூஸ் பண்ணக்கூடிய மெட்டீரியல் இதுதான், இந்த 11 தான். ஸோ அதனால இந்த ப்ரைஸை போட்டிருக்கிறேன். ஸோ cement, ஸ்டீலு ஒவ்வொரு பிராண்டோட இண்டிவிஜுவல் price சம்மந்தமான வீடியோவை நான் இந்த 2 நாளில் போஸ்ட் பண்ணுறேங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.